நான் ROHITH. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து எங்கள் ஊரில் Nagapattinam த்தில் வந்து புத்தக கண்காட்சி நடக்குது. அந்த புத்தக கண்காட்சியில் வந்து ரொம்ப நாள் நடக்குது. நான் ஊருக்கும் போயிட்டேன், திருப்பி வந்துட்டேன். அப்போ வந்து நேத்தி வந்து கோபிநாத் வந்து வந்திருக்காராம். இன்றைக்கி வந்து ஈரோடு மகேஷ் அண்ணா அவங்க வந்திருக்காங்க. அதான் சரி இன்றைக்கி போய் பார்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு தான் லேட்டாக தான் எனக்கு தெரிய வந்துச்சு. எட்டரை தான் ஆகுது. இப்போ அவங்க பேசிகிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. நானும் என் ஃப்ரெண்டும் போகிறோம். அவங்கள போய் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. வாங்க, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து இது மூணாவது ஆண்டு புத்தக கண்காட்சி நடந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் போகணும் போகணும்னு ஆசைப்பட்டேன், இது வரைக்கும் போகவே முடியல. ஈரோடு மகேஷ் அண்ணா வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் இன்றைக்கி தான் ஊருக்கு வந்தேன்னா அப்போயே அண்ணனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படி பார்த்தா அங்கே அவர் பேசி முடிச்சிட்டாரு. நாங்கள் லேட்டாக ஒம்பது மணிக்கு தான் போனோம். அங்கே உட்காந்துருக்காரு ஃபஸ்ட்டு ரோவில். அதுக்கப்புறம் சரி புக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு புக்கெலாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். First time வந்து புக்கு கண்காட்சிக்கு போகிறோம், புத்தக கண்காட்சிக்கு. அதான் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. கொஞ்சம் போனோடனே கொஞ்சம் நிறையா நல்லா இருந்துச்சு, ஜாலியாக சும்மா போஸ்ட் கொடுத்துட்டு. ஆனால் புக்கு போய் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. இதை ஃபுல் டைமாக போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் கடைசியில் நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு புக்கை அந்த க இதை மூடிட்டாங்க புத்தக கண்காட்சியை. ஏன்னா லேட் ஆயிடுச்சு, ஒம்பதே முக்கால் ஆயிடுச்சு. அதோடு நாங்கள் வெளியே வந்துட்டோம். அடுத்த நாள் போகலான்னு பார்த்தோம், அடுத்த நாள் போக முடியலை. அதோட சரி அடுத்த தடவை புத்தக கண்காட்சி போட்டால் ஃபஸ்ட்டு நாளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இருக்கேன்.
இரு இரு, தூரமா எடுக்கலாம், இப்ப படிங்க. கட் பண்ணி சேர்த்துக்கிடுங்க.
அதான் சரி ஆ இந்த விழாக்கில் அதை அவங்கள்ட்ட காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். First time வந்து புத்தக கண்காட்சி போனேன்.
வெறும் செருப்பு அந்த தலைப்பு, அந்த கதை. பறந்த உடனே இந்த செருப்பை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தத்தி தத்தி காலில் அந்த வாறு இழுத்து முடிச்சு போட்டு வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போய்
இப்போ வந்து அது நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க பேசுகிறத வந்து கேட்டுகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து இது கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்கு வந்து மரியாதைக்காக அந்த கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க.
ஐயா திரு ராமன் அவர்கள்.
அது வரைக்கும் கொடுத்துட்டு எல்லாம் செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதையும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அந்த ஆங்கர் அக்காவை வந்து ஒரு பையன் வந்து வரைஞ்சி அதை காமிச்சிட்டு இருந்தான். அது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தோம். செல்ஃபி எடுக்க போகலாம், கடைசியாக ஒரு கார்கிட்ட போகும்போது ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னான். ஆனால் நான் வேணான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எடுக்கலை. அதுக்கப்புறம் அவர் போகிறத மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டோம், அவ்வளோதான். நான் ஏதோ சும்மா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
ஞாயிறு திங்கள் ரெண்டு நாட்களும் விடுமுறை.
நல்லா கா நல்லா பயங்கரமாக நடத்தியிருந்தாங்க நம்ம Tamilnadu அரசு.
என்ன இடம்? அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதான் சரி உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொன்னேன். எல்லாம் வீடியோ முடிவுக்கு வந்தாச்சு. கடைசியாக ஃபைனலாக ஈரோடு மகேஷ் அண்ணனை பார்க்கணும்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் மூணாவது ஆண்டு புத்தக கண்காட்சியை தான் First time நான் இப்போ பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் போகவே முடியல. கடைசியாக மூணாவது ஆண்டு தான் போகணுன்னு இருந்திருக்கு. சரி அதை தான் சரி அதோ நானும் First time போகிறேன், அதை தான் சரி உங்கள்கிட்டயும் காமிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ரொம்ப ஹாப்பியாக இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்த டைம் எப்படியாச்சும் போய் ஆகணும்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்குது. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.